Hi hello. So தமிழ்நாட்டில் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வனத்துறை வேகன்சிஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களுமே பார்த்திங்கன்னா மாவட்ட வன அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் நமக்கு இருக்கும். அந்த ஆஃபீஸில் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டகரியில் வேகன்சி வந்திருக்கு ப்ரோ அப்படின்னா தொழில்நுட்ப உதவியாளர், அதாவது டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் நமக்கு வந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த வேலைக்கு ரிட்டன் எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுத்து தேர்வுலாம் எதுவுமே எழுத வேணாம். டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம அப்ளை பண்ணுவோம், அவங்க இன்டர்வியூ லெட்டரை சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு நமக்கான போஸ்டிங்ஸ் பார்த்திங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸும் எதுவுமே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போஸ்டிங்ஸ் கால்ஃபர் பண்ணும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் தொழில்நுட்ப உதவியாளர் கேட்டகரியில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான பணி, அதாவது கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். நம்மளுடைய கான்ட்ராக்ட் பீரியட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பன்னெண்டு மாதம், அதாவது ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணிக்கலாம். எவ்வளோ சேலரி ப்ரோ அப்படின்னா மாதம் இருபதனாயிரம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. டெம்ப்ரவரியாக இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ண முடியுமா ப்ரோ அப்படின்னா நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து கண்டிப்பாக மேபி அவங்க வந்து கான்ட்ராக்ட் பீரியடை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒர்க்கிங் ஹவரும் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்குள்ளே நமக்கான ஒர்க் ஹவர் முடிஞ்சிடும். ஸோ ஒரு பெர்மனெண்ட் எம்ப்ளாயி எந்த ஒர்க் பண்ணுறாங்களோ அதே ஒர்க்கு தான் நமக்கும் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கான்ட்ராக்டில் இருப்போம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. குவாலிஃபிகேஷன் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா ஏதாவது ஒரு டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் உங்களுக்கு டைப்ரைட்டிங் ஸ்கில் இருந்தால் போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு பர்சனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டைப்ரைட்டிங் பார்த்தீங்கன்னா போத் ஹையர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Tamil and English both higher complete பண்ணவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அவங்கள ஷார்ட்லிஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து போத் ஹையர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நமக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் போத் ஹையர் கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே ஓகே ப்ரோ. போஸ்டிங்ஸ் எங்கேருந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து தான் இப்போதைக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மாவட்ட காலநிலை மாற்ற இயக்கம் தூத்துக்குடி மாவட்டம். என்ன ப்ரோ தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா ஸோ வேகன்சி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மற்ற டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருங்க. எப்படி ப்ரோ நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னா போஸ்டல் மோடில் நம்மளை வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ரெஸ்யூமு, தென் பார்த்தோன்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட்ஸ், நம்மளுடைய மார்க் ஷீட்டு, டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்டு எல்லாமே இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு போஸ்டரில் நம்மளை வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள், எதுவுமே நீங்கள் வந்து ஒரிஜினல் சென்ட் பண்ணக்கூடாது. அஃபிஷியலான அப்ளிகேஷன்லாம் இவங்க எதுவுமே கொடுக்கல. நம்மளுடைய அப்டேட்டட் ரெஸ்யூம், இப்போது நீங்கள் கரண்ட்டில் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எல்லாமே என்ட்ரு பண்ணி ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ரெஸ்யூமோட சேர்த்து உங்களுடைய tenth certificate, twelfth certificate, then பார்த்தோன்னா degree certificate, typewriting certificate, community certificate எல்லாமே அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு அர்ஜென்ட்டான ரெக்ரூட்மெண்ட் தான் இது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இதிலிருந்து ஒன் மந்த்துக்குள்ளே நமக்கான அப்பாயின்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது நமக்கு எப்போ கொடுத்துருக்காங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி நமக்கு வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த அக்டோபர்லேருந்து நவம்பர் பத்து இல்லைன்னா நவம்பர் பதினஞ்சு, ஸோ இந்த டேட்டுக்குள்ளே கண்டிப்பாக இந்த வேலை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டெம்பரரி ரெக்ரூட்மெண்ட் தான், அர்ஜென்ட் பேசிஸில் மட்டும்தான் இவங்க வந்து எடுப்பாங்க. அதனால் அப்ளை பண்ண ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கான ஒர்க்கு கன்ஃபார்ம் ஆகிடும். எல்லாமே ஓகே ப்ரோ, நம்மளை எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து நம்மளை வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம்லாம் எதுவுமே இருக்காது. டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வரும். உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். இன்டர்வியூ நம்ம எங்கே ப்ரோ அட்டன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கான இன்டர்வியூ லெட்டர்லேயே பார்த்தீங்கன்னா டேட்டு, டைமு, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணும் எல்லாமே என்ட்ரு பண்ணி நமக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கான போஸ்டிங்கை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன். நான் லாஸ்ட் டேட் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அக்டோபர் பத்துக்குள்ளே நம்மளை வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க.